சரி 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 இல்ல நம்ம தப்பான செயல்ல ஏதும் ஈடுபட்டோம் அப்படின்னோம்னா நீங்க பேசலாம் ஒரு கட்சியோட மாநில தலைவர் எங்க கூட இருக்கிறவரை வந்து நீங்க அப்படி தப்பா இல்ல இல்ல நம்ம வந்து இப்ப நீங்க அரசியலா பேசுறீங்க நம்ம அரசியலா பேசி உதாரிப்போம் சரி நீங்க என்ன சொல்லுங்க நம்ம ஹெச் ராஜா எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீய சக்தி என்றாரு அவர் தூக்கத்துல பேசினா கூட திருமாவளவன் திருமாளன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாவளவன் தான் நிறைய வந்து எங்களை வந்து உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கைதான் எங்களுக்கு சரி சரி நீங்க எங்களை விசாரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் பத்தாம விவரம் தெரியாம இல்லாம சரி எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரிய புரியல எனக்கு எங்க தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாச

முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க இப்ப இருக்க நயினா நயந்திர உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இல்ல இப்ப இருக்க தலைவரும் எங்களுக்கு முக்கியம் தான் தலைவர் முக்கியம் தான் இது வந்து அரசாங்க நியமன பொறுப்புங்க அது இது வந்து ஆமா அடுத்து வந்து மாவட்ட உங்க கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் நீங்க

அது என்ன காரணத்தினால நீங்க சொல்லுங்க தலைவர பேசிட்டு பிஜேபி காரை வந்து எங்க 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 ஏரியாவுல வந்து ஓட்டு கேட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் இல்ல நீங்க தலைவர பேசிட்டு எங்க ஊர்ல நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா பிரதர் என்ன தலைவா இது என்ன ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நாம பிரதிபலிக்கிறோம் இல்ல இல்ல எங்க எங்க தலைவர ஒருமையில பேசிட்டு இல்ல பிரதர் கட்சியை வந்து எங்க கட்சியை வந்து பேசல பிரதர் என் வீடியோ நல்லா பாத்துるீங்களா நான் உங்களை பார்த்தேங்க நான் இல்லேன்னு சொல்லலங்க நான் உங்களை பார்த்தேன் நீங்க நாகரீகமா பதிவு போட்டீங்க அதுல சந்தோஷம் அதனாலதான் நான் உங்க உங்க கமாண்டுகள வந்து நான் பேசினேன் இது வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர்தான் நீங்க வந்து நாகரீகமா பேசுறீங்க எனக்கு தெரிஞ்சுங்க கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பது போன் வந்துருக்கோம் இல்ல நான் ஆக்சுவலா பி பிராங்கா ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க என்ன காரணத்தினால வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்க பரிவாரம் எதிர்க்கிறீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க எனக்கு ஏங்க அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா இல்ல அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா சொல்லுங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா எப்படி இல்ல நீங்க கார வச்சு வழக்கறிஞ ராஜீவ் இன்னமும் இன்னமும் வந்து கார வச்சு இடிச்சோம் சொல்றீங்களா நீங்க மேல உங்க மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அது வந்து நிரூபிக்கப்படல சரியா ஐபிசி செக்ஷன் இப்ப பிஎன்எஸ் செக்ஷன் மாறி இருக்கு அந்த செக்ஷன் படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல நானும் சொல்ல முடியாது முடியாது நீங்களும் சொல்ல அது வந்து முடியாதுல அண்ணாமலை அறிக்கை விடுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவியில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு என்ன அறிக்கை எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்பு

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க அப்ப வந்து நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பாக்கலன்னு நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே கரெக்ட் தானே இருக்கலாம் தலைவா அப்ப எங்க மாதிரி பாத்துக்கோங்க சரியா இந்த தலைவா வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல பயணிக்கும் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த ஆள் வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையாங்க நான் நீங்க பயந்த ஆளு எல்லாம் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையாங்க நான் நீ எதுக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்க நீ உங்களுக்கு பயந்த ஆளு நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நீங்களா வந்து நீங்களா சந்தேக நீங்களா பேசுறீங்க இல்ல இல்ல வந்து விவாதம் பண்றவங்க அரசியலை விவாதம் யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அத சந்திக்க கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேர்ல வருவோம் தேர்தல் எலக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டுவாங்க அப்ப என்ன நடக்குது நான் சொல்றேன் இது வந்து ஜனநாயக கட்சிங்க ஜனநாயக கட்சி தான் சொல்ல வர அது எப்படி தனிப்பட்ட இல்ல நான் என்ன சொல்றேன் சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ் அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு நயினார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க போராடுவோம் வாதாடுவோம்

இந்த கட்சி ராஜா பேசுறாருங்க உரிமையில என்ன பேசுறாங்க என்ன பேசுனாரு சொல்லுங்க என்ன நீ மீடியாவை எடுத்து பாருங்கப்பா வீடியோ எடுத்து உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு என்ன இல்லங்க உங்களுக்கு இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல சொல்லுங்க சொல்லுங்க முந்தானத்து தஞ்சாவூர்ல கூட எங்க பேசனார் யா அவர் பேசினா பேசினா மீட்டிங் என்ன இருக்கு என்ன பேசனார் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தீய கட்சி திருமாவளவன் வந்து ஒரு வந்து டெரரிஸ்ட் சொல்லி பேசுறாரு சரி அவர் என்ன எந்த டெரரிஸ்ட்ட பார்த்தாரு என்ன என்னைக்கு பேசனார் என்னைக்கு பேசனார் ஏங்க வரிசியா பேசிக்கிட்டே இருக்காங்க என்ன வீடியோ அனுப்பிச்சு பேசனார் முந்தானาล பேசனார்னு சொல்றேன் நீங்க பேச நீங்க பேசிருக்கீங்க பிரதர் உங்களுக்கு 40 வீடியோ அனுப்பிச்சிரேன் பிரதர் லட்சராஜாவ பேசனது 40 வீடியோ போட்டுருங்க நான் என்ன சொல்றேன் வேங்கை வயல்ல வந்து தண்ணி தொட்டி மேல வந்து மலம் கழிச்சு தண்ணி வந்து தரக்கபட்சா உம் அதுக்கு எல்லாரும் யார குறை சொன்னீங்க யார குறை சொன்னா யார குறை சொன்னீங்க நீங்களே இன்னமும் இன்னமும் நாங்க குறை சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கேன் சாட்டப்படுச்சு யாரு குற்றம் ஏங்க

பாத்து கலைவா நீ என்னங்க சிறுத்தை கணி அவர்களே எங்க சிறுத்தை கனியவர்களே

நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லுங்க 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 நான் கேட்ட கேள்விக்கே நீங்க சொல்லுங்க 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 ஒரு கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் சொல்லுங்க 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 பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தமே வேட்டி சட்ட கட்டி நடக்க முடியாது நீங்க சொன்னீங்கல

மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்துங்க இன்னும் அஞ்சு வருஷம் இல்லையா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு மாத்துவோங்க நீங்க மாத்துங்க அப்போ இதா இருக்கு அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் வண்டி ஓரம் மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காரு பத்து முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்கல்லங்க நேர்லயே இப்படி தாங்க பேசுவா நிதம் வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டு சரி நம்ம மைக்கு கிடைச்சா பேசுவோம் மைக்கு கிடைச்சோம் வாரத்துக்கு நாலு கூட்டம் போட்டு இருக்கோம் நீங்க என்ன சொல்றீங்க சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னை சந்திக்கிறதுக்கு உங்களை சந்திப்போம் நீங்களே சூஸ் பண்ணுங்க உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க உங்களோட அப் டு டேட்டா எனக்கு தெரியும் சரியா ஐயா யாரு எந்த இடத்துல போய் முட்டுக்கட்டை போடுவாரு சரியா முருகன் முருக கணேசனே தெரியுமா உங்களுக்கு தெரியலையா தலைவா முருக கணேஷ் அர்ட்டி வளர்க்குறீங்க தெரியாதா இல்ல தெரியுமா தெரியா இல்ல தெரியுடே ஆள் தெரியா ஆள் எல்லாத்துக்கும் தெரியானா பேரு சரியான தெரு முருகணேஷன் யாரு வளர்க்குறது கேக்குற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேறீங்களா இன்னும் நீங்க குண்டாங்குராவே பேசிட்டு இருக்கீங்க தலைவா

ஏங்க அத நல்லா சொல்லுங்க இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா வேட்டியை உருவுருவா இல்ல நீங்க என் வேட்டியை உருவுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா ஐயா நைட்டு வீடு ஏறி தலைவா பேச பிசினஸ்க்கு ப்ரொபெஷனலா பேசுவோம் பிசினஸ்க்கு ப்ரொஃபஷனல்லா பேசுவோம் எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க உங்களுக்கு தெரியுங்க நல்லா தெரியுங்க நீங்க யாராவது தேவையில்லாம பேசுறீங்க அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமா நீங்க யோசிச்சுங்க பெரிய லெவல்ல முடிவு எடுத்துருவேன் நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலயும் மாத்த முடியாது பிஜேபினாலேயும் மாத்த முடியாது அப்படியா சரி தலைவா எடுக்கன்னா சொல்லுங்க எடுப்போம் நீடுங்க <US> <morally> <wang> <Ni> <sinhoni> <problemaslly> <coughs>